A big salute, a big salute to your patriotism, sir. எனக்கு இது புது தகவல். நான் அரியலூர் சிவச்சந்திரன் குடும்பத்துக்கும் தூத்துக்குடி சுப்பிரமணியன் அவர்களுடைய நினைவுக்கும் தான் நிதி கொடுக்கறதா நான் நினைச்சிட்டு இருந்தேன். 44 உயிர்களையும் நீங்கள் மரியாதை செய்கிறீர்கள் அப்படிங்கிறது எனக்கும் புது தகவல். Really salute, salute to your patriotism. வேற என்ன சொல்கிறது? நன்றி, ஜெய்ஹிந்த். அந்த குழந்தை 12ஆம் கிளாஸ் தான், நாளைக்கு பரீட்சை அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்திருக்காங்க. உங்களுடைய தாய்மாமனுடைய ஆன்மா சாந்தி அடைவதாக. நன்றி. டக்குன்னு சூழ்நிலை கொஞ்சம் இறுக்கமாயிருச்சு. So let's get back to கொஞ்சம் சமநிலைக்கு வரலாம். I think to start with நான் இப்போது கார்த்தி சாரை தான் அழைக்க போகிறேன். It is going to be ஆமாம், கார்த்தி சாரை தான் அழைக்க போகிறேன். சார் இங்கே வாங்களேன், வாங்களேன், வாங்களேன். இல்லை இல்லை இல்லை, நீங்கள் வாங்களேன்.
கேட்டபோது நான் வரது ரிஸ்க் வந்துருங்க.
ஆஹா, இங்கே வா, நான் ஒரு செல்ஃபி எடுத்து போகிறேன்.
எதுக்கு
உங்கள் அப்பா இல்லைல்ல, அதனால அர்ஜென்ட்டாக செல்ஃபி எடுத்து போகிறேன்.
இது ரொம்ப தேவையில்லாத ஒரு விஷயமா இருக்கு. வாங்க. இல்லை, இது ஒரு மரியாதையே இல்லாமல் போயிடுச்சுல. ஒரு செல்ஃபிங்கிற விஷயத்துக்கு யாருக்குமே ரெஸ்பெக்டே கிடையாது. ஒரு கேட்டு ஃபோட்டோ எடுக்கணுங்கிறது கிடையாது. மூஞ்சிக்கு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துறது. அந்த ஃப்ளாஷ் வேற, பின்னாடி ஒரு ஃப்ளாஷ், முன்னாடி ஒரு ஃப்ளாஷ், அவ்வளோ ஃப்ளாஷ் கண்ணில் பட்டா மைக்ரேன் இருக்கிறவன் என்ன ஆவான்? ஒரு விவஸ்தையே கிடையாதுன்னு நினைக்கிறேன். ஒரு ஃபோட்டோ எடுக்கிறது வந்து ஒரு மரியாதையாக கேட்டு எடுக்கணுங்கிறது கூட தெரியாத அளவுக்கு நம்ம ஆயிட்டோமா அப்படின்னு வருத்தமாக இருக்குது. இல்லை, இப்படி சொன்னதானா உண்டு, வேற எப்போ சொல்ல முடியாது. இது வரல. அது இப்போ வந்து ஒரு இதுக்குமே ரெஸ்பெக்ட் இல்லாமல் போயிடுச்சுங்கிறது தான் வருத்தமான விஷயம். பத்திரிகை நண்பர்களுக்கும் ஜூலை காற்றில் டீமுக்கும் கே.எஸ். ரவிக்குமார் சார் அவர்களுக்கும் ஜோசப் ஸ்ரீதர் சுந்தரம் ப்ரொடியூசர்ஸ்க்கும் Kasthuri எல்லாருக்கும் வணக்கம். ரவிக்குமார் சார் சொன்ன மாதிரி இது நட்புக்காக வந்த ஒரு விஷயந்தான். சுந்தரம் வந்து ரொம்ப சின்ன வயசில் நாங்கள் எங்கள் அப்பா கிட்ட வெளியூர் கூட்டிகிட்டு போனதில்லை. பட் ஏதோ ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி கூட்டிகிட்டு போனப்போ நாங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணது இந்த கொடைக்கானல் அவங்க வீட்டுக்கு போனது. அவ்வளோ வெல்கமிங்காக இருப்பாங்க. சில பேர்னால மட்டும்தான் யார் வீட்டுக்கு வந்தாலும் அவங்கள அரவணைச்சு அவங்கள சந்தோஷப்படுத்த முடியும். ஒரு 8 மணி நேரம் கூட இருந்தாலும் அவங்க போர் அடிக்காமல் அவங்களை என்டர்டெயின் பண்ண முடியும். அந்த நட்பு நான் மறக்கவே இல்லை. I think அது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக எனக்கு இப்போ இருக்கிற ஒரு மெமரி. ஸோ அந்த ஒரு நட்புக்காகவே இங்கே வந்திருக்கேன்னு சொல்லலாம். பட் இன்னொரு சர்ப்ரைசிங்கான விஷயம், எனக்கு சுந்தரம் ரொம்ப வருஷமாக சினிமாவில் இருந்துட்டு இருக்காருன்னு எனக்கு தெரியல. இப்போ இன்ஜினியரிங் படிக்கிற பசங்களாம் இன்ஜினியரிங் விட சினிமா தான் அதிகமாக எடுக்கிறாங்க. ஸோ அவரும் இன்ஜினியரிங் படித்து முடிச்சுட்டு தான் சினிமாக்குள்ளே வந்திருக்காரு. சினிமா எல்லாருமே உள்ளே ஈர்த்துருக்கு. அந்த வகையில் ஒரு டக்குன்னு சும்மா நான் படிச்சுட்டேன், எங்கள் சொந்தக்காரங்க ப்ரொடியூஸ் பண்ணுறாங்கன்னு வரல. அவர் ரொம்ப வருஷமாக சினிமாவை கற்றுக்க முயற்சி பண்ணியிருக்காரு. ஜீவா சாரோட ஒர்க் பண்ணியிருக்காரு. அண்ட் நிறையா ஒர்க் பண்ணி, ஏன்னா சினிமா வந்து ஒரு பெரிய ஒரு இச்சை, அது விடவே விடாது. திரும்ப திரும்ப அதை வரணுங்க, ஜெயிச்சே தீரணுங்கிற அந்த ஒரு போராட்ட குணத்தை சினிமா கொடுத்துட்டே இருக்கும். அது பேருக்காக புகழுக்காக வர்றமான்னு சொன்னால் அப்படி இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த கிராஃப்டை கற்றுக்கிறதும் மக்கள் சந்தோஷப்படுறதும் பார்க்கறதும் தான் ஒரு மிகப்பெரிய இன்பம் அந்த விஷயத்தில். ஸோ அந்த வகையில் அவர் விடாமல் போராடி திரும்ப ஒரு படத்தை எடுத்து முடிச்சிருக்காருங்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் வாழ்த்துக்கள். படம் நிச்சயம் நல்லா வெற்றி பெறணும். புது முயற்சியை வந்து என்கரேஜ் பண்ணி ப்ரொடியூஸ் பண்ண உங்கள் ப்ரொடியூசருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஜோஷா சித்தி சார், உங்கள் பாடல்கள் எப்பவுமே ரொம்ப பிடிக்கும். அது வர்றது அரிதாக இருக்கிறதுனால இன்னும் ரொம்ப பிடிக்குது. உங்களோட சவுண்டிங் ஆகட்டும், அதில் இருக்கிற மெலடி ஆகட்டும், எப்பவுமே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த பாடலுக்கும் ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த முத்துக்குமார் சாருடைய வரிகள் இதில் இடம்பெற்றிருக்கிறது ரொம்ப ஒரு அழகான கோயின்சிடென்ஸாக நான் பார்க்குறேன். எனக்கு முக்கியமான பாடல்கள், என்ன அடையாளப்படுத்திக்கிற பாடல்கள்னு நான் சொல்கிற பாடல் எல்லாமே முத்துக்குமார் சார் எழுதின பாடல்களாக தான் இருந்திருக்கு எனக்கு. பையாவோட சாங்ஸ் ஆகட்டும். ஸோ அவரை மிஸ் பண்ணுறோம். அண்ட் அவருடைய ஆசீர்வாதம் இந்த படத்துக்கு இருக்கும்னு நான் நம்புகிறேன். இன்னைக்கு பாசிட்டிவான விஷயங்களோட சர்ச்சையான விஷயங்கள் தான் பயங்கரமாக பேசப்படுறதுனால கதாநாயகன் கதாநாயகி வராத திரைப்படத்திற்கு நாங்கள் ரெண்டு பேர் பாடல் வெளியிட்டு பண்ணோங்கிறது ஒரு நல்ல தலைப்பாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லாட்டி உங்கள் தலைப்பு, ஏன்னா முக்கால்வாசி ஆடியோ ஃபங்க்ஷனில் ஆடியோ ஃபங்க்ஷன் பேரை மறந்து போய் மற்ற விஷயங்கள் தான் ஹைலைட் ஆகும். கடைசியில் செலவு பண்ணி பண்ண ஆடியோ ஃபங்க்ஷன் ஹைலைட் ஆகாமல் போயிடும். அந்த வகையில் நீங்கள் சார் கரெக்டான ஒரு புது முயற்சியாக யாரையும் வர வைக்காம ஜூலை காற்றில் படத்திற்கு கதாநாயகன் கதாநாயகி வரலன்ற போது டைட்டில் உள்ளே வந்துருது பாருங்க ஹெட்லைன்ஸில். அந்த வகையில் ஒரு புது முயற்சி தான். அண்ட் Kasthuri மேடம் சொன்ன எந்த விஷயத்தையும் நான் பேச போகிறதில்ல, ஏன்னா அதுக்கான அனுபவம்லாம் எனக்கு இல்லை. ரவிக்குமார் சாரே சொல்லிட்டார், அதனால எனக்கு பிரச்சனை இல்லை. பட் Kasthuri அவர்கள் வந்து ஒரு லாயரும் கூட, அது எனக்கு மட்டும்தான் தெரியும்னு நினைக்கிறேன். நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியல. அவங்க லா காலேஜ் ஸ்டூடெண்ட் தான். இல்லைங்க, நிறைய பேர் மறந்துடுவாங்க சீரியஸாக. இப்போ நான் தான் சொன்னேன், இப்போ ஒரு 18 வயசு பையனுக்கு கேட்டால் பருத்தி வீரன்லாம் தெரியாது. அந்த மாதிரி ஒரு ஜென்ரேஷன் மாறிட்டே இருக்குது. ஸோ நீங்கள் இன்னொரு குவாலிஃபைட் லாயருங்கிறது மக்களுக்கு நான் அதிகாரப்பூர்வமாக தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அவங்க அப்பாவும் லாயர், கரெக்ட் தானே? Mom's lawyer, right. So நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு மக்களுக்கு அறிவாற்றணும்னு நான் கேட்டுக்கிறேன். அண்ட் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெறணும். Beautiful dance. இந்த படத்தில் புது முயற்சிகள் நிறையா பண்ணியிருக்கீங்க, ரொம்ப அழகாக இருந்துச்சு. And wishing you all the very best. Thank you, thank you, God bless.
இது வரைக்கும் டூரிங் டாக்கீஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் புதிய வீடியோக்கான அப்டேட்டை தெரிஞ்சுக்க பெல் பட்டனை அழுத்துங்க.